Welcome to Panium Vaaippum. ஆர்மியில சிவிலியன் போஸ்ட்டுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலாக வந்து சிலபஸ்லாம் பார்க்க மாட்டோம். இந்த எக்ஸாமுக்கு நம்ம எலிஜிபிளாக இருக்கமா இல்லையா, அப்படி எலிஜிபிளாக இருந்தால் என்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க, என்ன மாதிரி எக்ஸாம் இருக்கும், ஸோ இதை மட்டும் தான் வந்து நம்ம ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். இந்த ஸ்டார்டிங்கில் வந்து என்னன்னா, நான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துச்சுன்னா நம்மளோட telegram channel பணியும் வாய்ப்புலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த குரூப்ல நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இதுக்கான லிங்க் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலேட்டடாக இனி ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்தால் இதில் நான் அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இப்போ என்னன்னா நம்மளோட ஓவர் வியூ, அதாவது இந்த ஆர்மி ஆர்டினன்ஸ் காப்ல கொடுத்த நோட்டிஃபிகேஷனோட ஓவர் வியூ தான் அதில் கொடுத்துருக்கோம். வேகன்சி வந்து எழுநூத்தி இருபத்தி மூணு வேகன்சி இருந்தது. இது வந்து கவர்மெண்ட் ஜாப், அதாவது பர்மனன்ட் ஜாப்பாக தான் வந்து உங்களுக்கு கன்சிடர் பண்ணுவாங்க. நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ற டேட் ஒன்ஸ் நம்ம எலிஜிபிளா இருந்தோம் அப்படின்னா செகண்ட் டிசம்பர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, டுவெண்ட்டி செகண்ட் வரைக்கும் தான் இருக்கு. ஸோ அதனால நீங்க ஒன்ஸ் எலிஜிபிளா இருந்தா இதுக்குள்ள நீங்க அப்ளை பண்ணி ஆகணும். செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் இங்க என்னன்னா பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் இருக்கும். சில இதுக்கு மட்டும்தான் வந்துன்னா பிசிக்கல் டெஸ்ட் இருக்கும், சில இதுக்கு வந்து டைரக்டாவே வந்து ரிட்டன் எக்ஸாம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அடுத்து மெடிக்கல் எக்ஸாமினேஷன், ஃபைனலா வந்துன்னா ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. சேலரி வந்துடும். இல்ல அதிகமான வேகன்சி கொடுத்த வந்து ட்ரேட்ஸ்மேன் ஃபயர்மேனோட வேகன்சி கொடுத்துருக்கோம். அஃபிஷியல் வெப்சைட் ஒன்ஸ் நம்ம எலிஜிபிளா இருந்தால் இந்த வெப்சைட் தான் வந்து அப்ளை பண்ணணும். இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்குமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். நீங்க ஒன்ஸ் எலிஜிபிளா இருந்தீங்கன்னா இதை டைரக்டா கிளிக் பண்ணி அப்ளை பண்ண வேண்டியதுதான். இப்போ எதுக்கெல்லாம் வந்து வேகன்சி அப்படின்னு பார்த்தோம்னா மெட்டீரியல் அசிஸ்டன்ட் சொல்லிட்டு ஒரு போஸ்ட் இருக்கு. அதுக்கு பார்த்தோம்னா டோட்டலா வந்து பத்தொன்பது வேகன்சி சொல்றாங்க. இந்த இஎஸ்எம் மீன்ஸ் வந்து ex service man P W B D candidate தான், person with benchmark disability. So அவங்களோட வேகன்சி இங்க தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க. ஜூனியர் ஆஃபீஸ் அசிஸ்டண்டோட டோட்டல் வேகன்சி இருபத்தி ஏழு இருக்கு. சிவில் மோட்டார் டிரைவர்ல வந்துன்னா நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. டெலி ஆப்ரேட்டர் கிரேட் டூல வந்துன்னா பதினாலு வேகன்சி டோட்டலா. ஃபயர்மேன்ல பார்த்தோன்னா இருநூத்தி நாற்பத்தி ஏழு வேகன்சி, கார்பெண்டர் ஜாயின்ல வந்து ஏழு வேகன்சி, பெயிண்டர் டெக்கரேட்டர்ல வந்து அஞ்சு வேகன்சி, எம்டிஎஸ்ல வந்து பதினோரு வேகன்சி, மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப். அடுத்து ட்ரேட்ஸ்மேன் மேட்ல வந்துன்னா முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது வேகன்சி. அப்ப என்ன சொல்லணும்னா ஃபயர்மேன் அதே மாதிரி ட்ரேட்ஸ்மேன் இது ரெண்டுல தான் அதிகமான வேகன்சி, இருநூத்தி நாற்பத்தி ஏழு வேகன்சி, முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது வேகன்சி. அப்ப இதுல ரெண்டுல தான் வந்து நம்ம முக்கியமா பார்க்கணும், நம்ம எலிஜிபிளா இருக்குமா இல்லைன்னு. மிச்சத்துலையும் பார்ப்போம் ஒன் பை ஒன் வந்து ஃபர்ஸ்ட் எலிஜிபிலிட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி வந்து ப்ராசஸ் இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல எலிஜிபிலிட்டி வந்து இப்ப நீங்க மெட்டீரியல் அசிஸ்டன்ட் அப்படின்னு ஒரு போஸ்ட் இருக்கு பாத்தீங்கன்னா, இதுக்கு வந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க பதினெட்டுல இருந்து இருபத்தி ஏழு. இதுல வந்து சில ரிலாக்ஸேஷன் இருக்கு. இப்போ ஓபிசி கேண்டிடேட்டா இருந்தனா மூணு வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் வரும். அப்ப இருபத்தி ஏழு மீன்ஸ் முப்பது வரைக்கும் வரும். எஸ்சி அண்ட் எஸ்டி கேண்டிடேட் இருந்தனா அஞ்சு வருஷம் வந்து நம்மளுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன். அப்ப ஏன்னா முப்பத்தி ரெண்டு வரைக்கும் என்னன்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டா இருந்தா பண்ணலாம். அதே ஓபிசி கேண்டிடேட்டா முப்பது வயசு வரைக்கும் என்னன்னா இந்த எக்ஸாமுக்கு வந்து ஏஜ் லிமிட்ல நம்ம எலிஜிபிளா இருப்போம். இப்போ எஜுகேஷனோட குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா நீங்க கிராஜுவேட் வந்து முடிச்சுக்கணும். ஜஸ்ட் கிராஜுவேட் மட்டும் தான் சொல்றாங்க, என்ன டிசிப்ளின் வேணா இருக்கலாம்னு சொல்றாங்க. ஆர் வந்து மெட்டீரியல் மேனேஜ்மெண்ட்ல வந்து டிப்ளமோ முடிச்சிருந்தா, இல்ல அது இல்லாம டிப்ளமோ இன் இன்ஜினியரிங்ல வந்து எந்த டிசிப்ளின் வேணா இருக்கலாம். அதில் நீங்க முடிச்சிருந்தீங்கன்னா நீங்க எலிஜிபிள். எல்லாமே ஆறு தான் கொடுத்ததுனால வந்து நீங்க எது கிராஜுவேட் முடிச்சிருக்கலாம், இல்லை டிப்ளமோ முடிச்சிருக்கலாம், டிப்ளமோ இன் இன்ஜினியர் முடிச்சிருக்கலாம். இதுல எது முடிச்சாலுமே வந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிளா இருக்கும். ஓகே, அடுத்து போயிடலாம். அடுத்தது பார்த்தோன்னா ஜூனியர் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட். இதுலயுமே வந்து ஏஜ் வந்து பார்த்தோம்னா பதினெட்டுல வந்து இருபத்தி அஞ்சு. அதோட சேர்த்து வந்து டைப்பிங் ஸ்பீட் வந்து நம் thirty five words per minute in இங்கிலீஷ்னு சொல்றாங்க ஆன் கம்ப்யூட்டர்ல. நீங்க ஸ்கூல் இல்ல காலேஜ்ல கம்ப்யூட்டர் கோர்ஸ் போயிருந்தீங்க, அப்ப வந்து டைப்பிங் வந்து கத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஜஸ்ட் டுவெல்த்து டைப்பிங் ஸ்பீட் இந்த அளவு தெரிஞ்சா போதும். இதை வச்சு நீங்க ஈஸியா வந்து இந்த எக்ஸாம் வந்து கிராக் பண்ணலாம். அடுத்து சிவில் மோட்டார் டிரைவர்ல வந்து பதினெட்டுல இருந்து இருபத்தி ஏழு. இதுக்கு வந்து டென்த் முடிச்சிருந்தா போதும். அதோட சேர்த்து civilian driving licence of heavy vehicles, motor வெஹிக்கிளோட இது வந்து லைசன்ஸ் வச்சிருக்கணும். அதோட ரெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றாங்க. ஸோ இது என்னன்னா ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் ஆன கேண்டிடேட்டுக்கு மட்டும் தான் இந்த போஸ்ட் வந்து எலிஜிபிளா இருப்பீங்க. நீங்க வந்து செக் பண்ணணும். அப்ப என்னன்னா இந்த மாதிரி போஸ்ட்டுக்கு வந்து என்னன்னா அப்ளை பண்றவங்க ரொம்ப கம்மியா தான் அப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா இதுல எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டதுனால எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்க மாட்டாங்க, கொஞ்சம் பேர் தான் வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி யாராவது வச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்களுக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா tele operator grade two. So இது வந்து பதினெட்டுல இருந்து இருபத்தி அஞ்சு. இதோட வந்து என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தா பிளஸ் டூ வந்து முடிச்சிருக்கணும். அதோடு சேர்த்து proficiency in handling the P B X board, அதாவது டெலிகம்யூனிகேஷன்ல வர வந்துன்னா அந்த ரிலேட்டடா நீங்க ப்ரொஃபிஷியன்சி இருந்தா இதுல வந்து எலிஜிபிள்னு சொல்றாங்க. இன்னொன்னு டிசைரபிள் மீன்ஸ் வந்துன்னா இது இருக்கலாம், பட் வந்து இல்லாமலும் ஓகே தான். ஃப்ளூயன்சி இன் ஸ்போக்கன் இங்கிலீஷ் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றது வந்துன்னா இந்த மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்னு தான் சொல்றாங்க. இது வந்து கம்பல்சரி கிடையாது, அதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். ஓகே, அடுத்த போஸ்ட் அப்படின்னு பார்த்தா முக்கியமானது வந்துன்னா ஃபயர்மேன். பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு. இதுல ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கு. ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு வந்துட்டு வேரி ஆகும், அதை நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இந்த போஸ்டோட குவாலிஃபிகேஷன் பார்த்தோம்னா டென்த் முடிச்சிருந்தாவே போதும்னு சொல்றாங்க. அப்ப டென்த் முடிச்சிருக்கீங்க, நீங்க பிசிக்கலா ஃபிட்டா இருக்கீங்கன்னா இந்த ஃபயர்மேனுக்கு தாராளமா வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து கார்பெண்டர் அண்ட் ஜாயின், இது பதினெட்டுல இருந்து இருபத்தி அஞ்சு. இதுல குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா டென்த் வந்து முடிச்சிருக்கணும். அதோட சேர்த்து வந்து இந்த ட்ரேட் கார்பெண்டர் ட்ரேட்ல வந்து என்னன்னா சர்டிபிகேட் வாங்கியிருக்கணும். ஆர் வேற எங்காவது இந்த கார்பெண்டர் ட்ரேட்ல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி வந்து என்னன்னா ஒரு கவர்மெண்ட் ஜாப் வேணும்னா அவங்களுக்குமே இதை வந்து நீங்க ரெக்கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருப்பாங்க, அதை வச்சு ஈஸியா வந்து இந்த போஸ்ட்ல வந்து உள்ள போக முடியும். அடுத்து பார்த்தோம்னா பெயிண்டர் அண்ட் டெக்கரேட்டர். சில ஏஜ் பார்த்தோம்னா பதினெட்டுல இருந்து இருபத்தி அஞ்சு. இது வந்து டென்த் தான் முடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. அதோட சேர்த்து வந்து இதுலயும் இந்த ட்ரேட், அதாவது பெயிண்டர் அண்ட் டெக்கரேட்டரோட ட்ரேட்ல வந்து சர்டிபிகேஷன்ஸ் வந்து முடிச்சிருக்கணும். இல்ல இந்த ட்ரேட்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா அவங்களுக்கு வந்து இந்த போஸ்ட் வந்து எலிஜிபிளா இருக்கும். அடுத்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், இது பதினெட்டுல இருந்து இருபத்தி அஞ்சு. இதோட குவாலிஃபிகேஷன்ஸ் வந்து டென்த் தான் முடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. டிசைரபிள்னு சொல்றாங்க. டிசைரபிள் மீன்ஸ் வந்து அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க, பட் கம்பல்சரி கிடையாது. அதுல என்ன சொல்றாங்கன்னா இந்த எம்டிஎஸ் ரிலேட்டடா ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் யாராவது வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்துன்னு இது டிசைரபிள்னு சொல்றாங்க இந்த எம்டிஎஸ் போஸ்ட்டுக்கானது. அடுத்து பார்த்தோம்னா ட்ரேட்ஸ்மேன் மேட்டு, இதுல வந்து பதினெட்டுல இருந்து இருபத்தி அஞ்சு. இதுலயுமே வந்து டென்த் முடிச்சிருந்தா போதும்னு சொல்றாங்க. டிசைரபிள் தான் கேட்டிருக்காங்களே தவிர கம்பல்சரி கிடையாது. இந்த ட்ரேட் எனி ட்ரேட்ல வந்து என்னன்னா நீங்க வந்து என்ன ஐடிஐ முடிச்சிருந்தீங்க, சர்டிஃபிகேட் வச்சிருந்தாவே போதுமானது. பட் என்கிட்ட அந்த மாதிரி வந்து எந்த ஒரு சர்டிஃபிகேட்டுமே இல்லை அப்படின்னு நினைச்சுன்னா நீங்களுமே வந்து எலிஜிபிள் தான். ஏன்னா இது டிசைரபிள் தான் சொல்றாங்க தவிர கம்பல்சரி சொல்ல. அதனால நீங்க டென்த் முடிச்சிருந்தா போதும், இதுக்குமே நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். சரி, இது எல்லாமே வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஏஜ் லிமிட் பண்ணணும். இதுக்கப்புறம் என்னன்னா எப்படி வந்து என்னன்னா எக்ஸாமோட ப்ராசஸ் இருக்கும். ஸோ என்ன வந்து என்ன பேட்டர்ன்ல வந்து என்னன்னா ஆளை வந்து உள்ள எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம அதிகமான வேக்கன்சி இருக்குது ட்ரேட்ஸ்மேன் மட்டும் தான். ஸோ அதனால அதை ஃபர்ஸ்ட் பார்த்தோம். ஸ்டேஜ் ஒன் வந்துன்னா குவாலிஃபைங், அதாவது நீங்க பாஸா ஃபெயிலா மட்டும்தான் சொல்லுவாங்க. ஸ்டேஜ் டூ பார்த்தோன்னா ரிட்டன் எக்ஸாம்ஸ். அப்போ என்ன இதுல வந்து எவ்வளவு மார்க் எடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் வந்து என்ன அப்படின்னு பார்த்தா நம்மளோட மெரிட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் ஆகும். சரி, இப்போ இந்த குவாலிஃபைங்ல வந்து என்னன்னா பிசிக்கலா இருக்கும். அதாவது நீங்க அதாவது நீங்க ட்ரேட்ஸ்மேன் மேட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்கன்னா முதல்ல இதை பாத்துங்க. ஏன்னா பிசிக்கல் என்டூரன்ஸ் டெஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. இதுல ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் வந்து ஆறு நிமிஷத்துல ஓடணும்னு சொல்றாங்க. ஸோ இது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா நிறைய கேண்டிடேட் எஸ்எஸ்சியில வந்து ஜிடிக்கு வந்து ஓடி இருப்பீங்க. ஸோ நீங்களாம் வந்துன்னா டெஃபினட்டா இந்த மாதிரி இந்த மாதிரி ஜாப்பை வந்து விட்டுறாதீங்க, கண்டிப்பா அப்ளை பண்ணுங்க. அதோட சேர்த்து ஐம்பது கேஜி வெயிட்டை வந்து என்னன்னா நீங்க முதல்ல வச்சுட்டு வந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர் வந்து ஹண்ட்ரட் செகண்ட்ஸ்ல ஓடணும்னு சொல்றாங்க. இது எல்லாமே வந்து ஒரே நாள்ல நடக்கும். இதே எக்ஸ் சர்வீஸ் மேனா இருக்குங்க, அவங்க வந்து என்ன நாற்பது வயசுக்கு கீழேனா அவங்களுக்கு வந்து வேரியேஷன் இருக்கும். ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் ஏழு நிமிஷம் பதினோரு செகண்ட்ல வந்து ஓடணும்னு சொல்லுவாங்க. இவங்க ஐம்பது கேஜி வெயிட்டை வந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர் டூ மினிட்ஸ்ல வந்து என்னன்னா கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே இது இப்ப நாற்பது டு நாற்பத்தஞ்சு வயசு இருந்துச்சுன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் ஏழு நிமிஷம் ஃபார்ட்டி எயிட் செகண்ட்ல வந்து என்னன்னா கம்ப்ளீட் பண்ண சொல்றாங்க. இவங்களும் fifty K G two hundred metre, ஆனால் டைம் மட்டும் கொஞ்சம் வேரி ஆகும். டூ மினிட்ஸ் டென் செகண்ட் கொடுக்குறாங்க. அதே நாற்பத்தஞ்சு வருஷம் அப்படின்னா கொஞ்சம் வந்து என்னன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன்ஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதே இது இப்போ ஃபீமேல் கேண்டிடேட்டா இருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டரை வந்து எயிட் மினிட்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் செகண்ட்ஸ்ல வந்து ஓடணும்னு சொல்றாங்க. உங்களுக்கும் ஃபிஃப்டி கேஜி வெயிட் இருக்கும். டூ ஹண்ட்ரட் மீட்டர் வந்து த்ரீ மினிட்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ல வந்து கடக்க வேண்டியது இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. நல்லா நீங்க ட்ரெயின் பண்ணியிருந்தீங்க மட்டும்தான் இந்த ஸ்டேஜ் ஒன் வந்து குவாலிஃபை பண்ண முடியும். பாஸ் ஆஃப் ஃபெயிலாக சொல்லுவாங்க. ஒன் பாஸ் ஆயிட்டீங்கன்னா அடுத்து வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து மூவ் பண்ணுவாங்க. யார் பாஸ் ஆகுங்களோ அவங்கள மட்டும் தான் ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்துன்னா கூப்பிடுவாங்க. ஸோ அதனால இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போறீங்கன்னா நல்லா யோசிச்சுங்க. ஸ்டேஜ் ஒன் நம்மளால வந்து கிளியர் பண்ண முடியுமா, நம்மளால வந்து பிசிக்கலா ஃபிட்டா இருக்க முடியுமா, நம்மளால ட்ரெயின் பண்ண முடியுமா, இது எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த போஸ்ட் வந்து அப்ளை பண்ணுங்க. அடுத்து போகலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மெட்டீரியல் அசிஸ்டன்ட்க்கு வந்து பிசிக்கல் எதுவுமே கிடையாது. ஜஸ்டா வந்து ரிட்டன் எக்ஸாம் தான். பட் இந்த எக்ஸாமோட ஸ்டாண்டர்ட் வந்து கொஞ்சம் ஹையா இருக்கும். ஏன்னா மெட்டீரியல் அசிஸ்டன்ட் வந்து கிராஜுவேட்னால கிராஜுவேட் லெவலுக்கு ஒரு கொஸ்டின் எப்படி எடுப்பாங்களோ அதே பேட்டர்ன் தான் இருக்கும். அடுத்து ஜேஓஏ, இதுல என்னன்னா நான் ஆல்ரெடி பார்த்தா தான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு டைப்பிங் டெஸ்ட் வந்து தெரிஞ்சிருக்கணும். தேர்ட்டி ஃபைவ் வேர்ட்ஸ் வந்து பெர் மினிட் இன் இங்கிலீஷ், அது வந்து ஹிந்தி அப்படின்னா தேர்ட்டி வேர்ட்ஸ் பெர் மினிட்ல வந்து என்னன்னா கம்ப்யூட்டர்ல வந்து நம்ம டைப் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ டைப் ரைட்டிங் கத்துறவங்களுக்கு இது வந்து ஒரு அத்துப்படியா இருக்கும், ரொம்பவே ஈஸியானதான். அதை பாஸ் ஆயிட்டேன்னா ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து மூவ் பண்ணுவோம். அடுத்து மோட்டார் டிரைவர் வந்துச்சு, அதுக்கு வந்து டிரைவிங் டெஸ்ட் வந்து எடுக்கிறேன்னு சொல்றாங்க. அதோட சேர்த்து வந்து verbal questioning about internal functioning heavy and வந்து லைட் வெஹிக்கிள்ஸ், சும்மா ஒரு ஃபைவ் டு டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வெஹிக்கிள்ஸ் ரிலேட்டடா வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அது பாஸ் ஆயிட்டேன்னா அடுத்து வந்து ரிட்டன் எக்ஸாம். அடுத்து டெலி ஆப்ரேட்டருக்குமே வந்து ஸ்டேஷன் கிடையாது, டேரக்டா வந்து ரிட்டன் எக்ஸாம் தான். ஃபயர்மேனுக்கு டெஃபினட்டா பிசிக்கல் இருக்கு. இதுல ஹைட் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா வித்தவுட் ஷூ வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் சென்டிமீட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு யூனிக் என்னன்னா இப்போ நம்ம எஸ்டி கேட்டகரியா இருந்தோம்னா நம்மளுக்கு கன்செஷன் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர்ஸ் வந்து கம்மியா இருக்கலாம்னு சொல்றாங்க. அப்ப என்ன ஒன் தேர்ட்டி டூ பாயிண்ட் வந்து ஃபைவ் ஏ வந்து போதுமானது அப்படின்னு சொல்றாங்க. யாருக்குன்னா எஸ்டி கேண்டிடேட்டுக்கு. ஜஸ்ட் அன்எக்ஸ்பேண்டட்ல வந்து eighty one point five centimetre இருக்குன்னு சொல்றாங்க. ஜஸ்ட் எக்ஸ்பேண்டட்ல வந்து எயிட்டி ஃபைவ் இருக்குன்னு சொல்றாங்க. வெயிட் பார்த்தோம்னா ஃபிஃப்டி கேஜி வந்து இருக்குன்னு சொல்றாங்க. இது வந்து மினிமம் ஹைட் தான் இந்த இது இருக்குன்னு சொல்றாங்க. ஆக்சுவலி இதை ஃபர்ஸ்ட் வந்து பார்ப்பாங்க, பிசிக்கல் மெஷர்மெண்ட் பார்ப்பாங்க. இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து பிசிக்கலோட என்டூரன்ஸ் டெஸ்ட்டுக்கே வந்து நான் அனுப்புவாங்க. இதுல என்னன்னா ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் வந்து என்னன்னா சிக்ஸ் மினிட்ஸ்ல ஓடணும். அதே இது இப்போ நீங்க எக்ஸ் சர்வீஸ் மேன் ஃபீமேலா இருந்ததுன்னா ஃபீமேலுக்கு வந்து eight minutes twenty six second சொல்றாங்க. இதே எக்ஸ் சர்வீஸ் மேன் அந்த ஏஜுக்கு ஏத்தாப்புல வரும். நாற்பது வருஷத்துக்குள்ள இருந்தா செவன் மினிட்ஸ் லெவன் செகண்ட் இருக்கு. இதே நாற்பது டு நாற்பத்தஞ்சு இருந்ததுன்னா seven minutes forty eight second. இதே நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருந்தா nine minutes twenty two seconds. இந்த ஏஜ் ஃபேக்டர் பொறுத்து வந்து கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க டைமிங். இது வந்து முதல்ல நடக்கும். இது முடிஞ்சோன்னே என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா sixty three point five K G வெயிட்டை வந்து நம்ம கேரி பண்ணிட்டு போகணும். அது எவ்வளோ மீட்டர்னா நூத்தி எண்பத்தி மூணு மீட்டர். எவ்வளோனா நைன்டி சிக்ஸ் செகண்ட்ஸ்ல வந்து என்னன்னா கேரி பண்ணிட்டு போகணும். ஆக்சுவலி இந்த ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டர் ஓடி முடிக்கும் போதே கம்ப்ளீட்டா ட்ரெயின் ஆகும். அது முடிச்சோன்னே என்னன்னா இது வந்து என்னன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து லாங் ஜம்ப் வந்துன்னா டூ பாயிண்ட் செவன் மீட்டர் வந்து என்னன்னா இது பண்ணணும். வெர்டிக்கல் ரோப், ரோப் கிளைம்பிங்கே எங்க இருக்கு பாத்துக்கோங்க. த்ரீ மீட்டர் வந்து என்ன கிளைம் பண்ணணும்னு சொல்றாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஃபயர்மேன்ல வரும். இது எல்லாத்துக்குமே நான் ட்ரெயின் பண்ண ரெடி நினைச்சா மட்டும் இந்த ஃபயர்மேனுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. ஏன்னா ஏனோ தோணோன்னு அப்ளை பண்ணக்கூடாது. ஒரு எக்ஸாம் அப்ளை பண்றோம்னா டெஃபினட்டா அதுக்கு நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டே ஆகணும். இதுல நீங்க பிசிக்கல் வந்து எவ்வளவு ஃபிட்டா இருக்கீங்க, இது எல்லாத்துக்கும் ட்ரெயின் பண்ணா மட்டும் தான் அடுத்து வந்து ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து கூப்பிடுவாங்க. அடுத்து போயிடலாம். சில போஸ்ட் தான் இருக்கு, சின்ன சின்ன போஸ்ட். கார்பெண்டர் அண்ட் ஜாயினர்ல வந்து அந்த இடத்துல வந்து ஃபர்னிச்சர் உங்களால வந்து மேக் பண்ண தெரியுமான்னு சொல்லிட்டு வந்து செக் பண்ணுவாங்க. அடுத்து வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். பெயிண்டருக்கும் அதே மாதிரி தான், உங்களால பெயிண்ட் பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதே மாதிரி எம்டிஎஸ்க்குமே வந்து டேரக்டா வந்து ரிட்டன் எக்ஸாம் தான். அப்ப எம்டிஎஸ்க்கு டைரக்ட் ரிட்டன் எக்ஸாம், டெலி ஆப்ரேட்டருக்கு டைரக்ட் எக்ஸாம், மெட்டீரியல் அசிஸ்டன்ட்க்கு டைரக்ட், இந்த மூணு போஸ்ட்டுக்குமே வந்து டைரக்ட் எக்ஸாம். ஸ்டேஜ் ஒன் வந்து கிடையவே கிடையாது. இப்போ இந்த ரிட்டன் எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த ரிட்டன் எக்ஸாம்ல என்னதான் இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பேஸ்ட் ஆன் வந்து என்னன்னா நம்மளோட வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்து. இப்போ வந்து என்ன டென்த் லெவலில் இருப்போம், அதே மாதிரி வந்து டுவெல்த் லெவலில் இருப்போம், அதே மாதிரி வந்து கிராஜுவேட் லெவல். நம்ம எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்றோமோ அதுல வந்து tenth level, twelfth level, graduate level இருக்கும். மெட்டீரியல் அசிஸ்டன்ட் அப்படின்னா கிராஜுவேட் லெவல், ஃபயர்மேன் அப்படின்னு வந்தீங்கன்னா ஃபயர்மேன் ட்ரேட்ஸ்மேன் மட்டும் பார்த்தீங்கன்னா டென்த் லெவல் இருக்கும். சில போஸ்ட்டுக்கு வந்துன்னா டுவெல்த் லெவல் இருக்கும். ஸோ அதுக்கான சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு குவாலிஃபிகேஷனுக்கு வந்து செஷன்ஸ் வந்து ஒன்று தான், மூணுக்குமே வந்து ஒரே மாதிரி செஷன் தான். பட் கொஸ்டினோட டஃப்னஸ் மட்டும் தான் வந்து வேரி ஆகும். ரீசனிங்ல இருந்து ஐம்பது கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, ஆப்டிடியூட்ல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின், இங்கிலீஷ்ல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸ்ல வந்து ஐம்பது கொஸ்டின். அப்போ டோட்டலா பார்த்தோன்னா நூத்தி ஐம்பது கொஸ்டின், நூத்தி ஐம்பது மார்க், ரெண்டு மணி நேரம் கொடுக்குறாங்க. சார் ரெண்டு மணி நேரம் தாராளமா இருக்கும். ஏன்னு சொல்றேன்னா இந்த ஜென்ரல் அவேர்னஸும் இங்கிலீஷும் நீங்க ஈஸியா முடிச்சிடலாம். ஆப்டிடியூட் ரீசனிங் மட்டும் தான் டைம் அடிக்குங்க, அதுக்கேற்ற டைம் கொடுப்பாங்க. அதுக்கேற்றாப்புல டைம் வந்து இந்த டூ ஹவர்ஸ்ல இருக்கும். டெஃபினட்டா உங்களால வந்து நல்லாவே ஸ்கோர் பண்ண முடியும் ஒன்ஸ் இந்த எக்ஸாமுக்கு நீங்க ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சா. ஸோ அதே பேட்டர்ன் தான் வந்துன்னா ப்ளஸ் டூ லெவலையும் அதே பேட்டர்ன் தான் வந்துன்னா டிகிரி லெவலையும். இங்கேயும் நூற்றம்பது கொஷின்ஸ், இங்கேயும் நூற்றம்பது கொஷின்ஸ், நூற்றம்பது மார்க், இங்கேயும் நூற்றம்பது மார்க், இங்கேயும் டூ ஹவர்ஸ் தான், இங்கேயும் வந்து டூ ஹவர்ஸ் தான். இது வந்து ரிட்டன் எக்ஸாம். இதுல என்ன வந்து டீடைல் சிலபஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், இப்போ நீங்கள் எஸ்எஸ்சி கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ரயில்வே கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து என்னன்னா இது ரொம்ப ஈஸியானதான். ஏன்னா அங்கே என்ன ப்ரிப்பேர் பண்ணீங்களோ அதே பேட்டர்ன் இங்கே கொடுத்துருக்காங்க. ரீசனிங் ரொம்பவே பேசிக்காக தான் இருக்குது. ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து நீங்கள் எம்டிஎஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இல்லை ரயில்வேவோட என்டிபிசிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அதே இதுதான் இங்கேயும் வந்து இங்கிலீஷில் இருக்கும். ஆப்டிடியூடை பொறுத்தளவுக்கு வந்து பேசிக்கான வந்து ஆப்டிடியூட் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இது எதுவுமே அட்வான்ஸ் வந்து போகல. மென்சுரேஷன் மட்டும் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். மிச்சம் எல்லாமே வந்து எல்லாமே பேசிக் மேத்தோட வந்துன்னா டாபிக்ஸ் அங்கே இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்தளவுக்கு ஃபண்டமெண்டல் டாபிக்ஸ் வந்து நீங்கள் லேர்ன் பண்ணணும். பாலிட்டி, எக்கானமி, ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி, இதோடு சேர்த்து வந்து ஸ்டாட்டிக் ஜிகே அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கும். அதோடு சேர்த்து வந்து கரண்ட் அஃபேர்ஸ், இந்த மூணு பேட்டர்ன்ல தான் இது மட்டும் தான் நீங்கள் லேர்ன் பண்ண வேண்டியிருக்கும் ஜென்ரல் அவேர்னஸ்ல. இந்த எக்ஸாம் யாருக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குன்னா, நீங்கள் ஆல்ரெடி எஸ்எஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இல்லை ரயில்வேக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, இல்லை டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா டெஃபினட்டாக உங்களால் இது கிளியர் பண்ண முடியும். ஸோ எந்த போஸ்ட்டில் நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருக்குன்னு பாருங்க. அதை பார்த்துட்டு ஒன்ஸ் உங்களால் வந்து என்னன்னா அந்த ஃபிசிக்கல்லாம் உங்களால் வந்து என்னன்னா ப்ரிப்பேர் பண்ண முடியும், என்னால் ட்ரெயின் பண்ண முடியும் அப்படின்னா அதை மைண்டில் வச்சுட்டு அந்த போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. உங்களால் டெஃபினட்டாக கிளியர் பண்ண முடியும். இல்லை ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். And finally thank you for வாட்சிங் and have a nice day.